ஓம். திருவாசகம் திருச்சதகம் அறிவுறுத்தல். பாடல் எண் ஒன்று. நாடகத்தால் உன் அடியார் போல் நடித்து நான் நடுவே வீடகத்தே புகுந்திடுவான் மிக பெரிதும் விரைகின்றேன் ஆடகச்சீர் மணிக்குன்றே இடையரா அன்பு உனக்கு என் ஊடகத்தே நின்று உருகத் தந்த அருள் எம் உடையானே. நாடகத்தால் உன் அடியார் போல் நடித்து நான் நடுவே வீடு அகத்தே புகுந்திடுவான் மிக பெரிதும் விரைகின்றேன் ஆடகச்சீர் மணிக்குன்றே இடையரா அன்பு உனக்கு என் ஊடு அகத்தே நின்று உருக தந்தருள் எம் உடையானே. பாடல் விளக்கம். நான் உன்னிடத்து அன்பு இல்லாதவனாயிருந்தும் உன் அன்பர் போல் நடித்து முத்தி உலகத்தில் புகும் பொருட்டு விழைகின்றேன். ஆதலால் இனியாயினும் உன்னிடத்து அன்பு செய்யும்படி எனக்கு அருள் செய்ய வேண்டும். பாடல் இரண்டு. யானேதும் பிறப்பஞ்சேன் இறப்பு அதனுக்கு என் என்கடவேன். யான் ஏதும் பிறப்பு அஞ்சேன் இறப்பு அதனுக்கு என்கடவேன். வானேயும் பெறில் வேண்டேன் மண் ஆழ்வான் மதித்தும் இரேன். தேனேயும் மலர்கொன்றை சிவனே எம் பெருமாள் எம் பெருமான் எம் மானே உன் அருள் பெறும் நாள் என்று என்றே வருந்துவனே. பாடல் இரண்டு. யானேதும் பிறப்பஞ்சேன் இறப்பு அதனுக்கு என் கடவேன். வானேயும் பெறில் வேண்டேன் மண் ஆழ்வான் மதித்தும் இரேன். தேனேயும் மலர்கொன்றை சிவனே எம் பெருமான் எம்பெருமானே எம் பெருமான் எம் மானே உன் அருள் பெறும் நாள் என்று என்றே வருந்துவனே.
பாடல் விளக்கம். நான் பிறவி துன்பத்துக்கு அஞ்ச மாட்டேன், இறப்பு துன்பத்துக்கு அஞ்சுகின் அஞ்சுகின்றிலேன். மண்ணுலகத்தையும் விண்ணுலகத்தையும் ஆள விரும்பேன். உன் திருவருளுக்கு உரியவனாகும் காலம் எக்காலமோ என்று வருந்துவேன். ஆதலால் என் பிறவியை ஒழித்தருள வேண்டும். அடுத்து பாடல் விளக்கம் பார்த்து பாடலை பார்ப்போம். மூன்றாவது பாடல் விளக்கம். நான் உன் திருவடியை காணும் பொருட்டு மலர் சூட்டேன், நாத்தழும்பு உண்டாக துதியேன். இவை காரணமாக நீ உன் அருளாகிய அமிர்தத்தை தந்தருளாயானால் நான் வருந்துதலே அன்றி உனக்காளாகும் விதம் யாது? பாடல். வருந்துவன் நின் மலர்பாதம் அவை காண்பான் நாயடியேன் இருந்து நலமலர் புனையேன் ஏத்தேன் நாத்தழும்பேற பொருந்திய பொற்சிலை குனித்தாய் அருளமுதம் புரியா ஏல் வருந்துவன் அத்தமியேன் மற்று என்னே நான் ஆமாறே. மீண்டும் பாடல். வருந்துவன் நின் மலர்பாதம் அவை காண்பானாயடியேன் இருந்து நலமலர் புனையேன் ஏத்தேன் நாத்தழும்பு ஏறப் பொருந்திய பொற்சிலை குனித்தாய் அருளமுதம் புரியாயேல் வருந்துவன் அத்தமியேன் மற்றும் என்னே நான் ஆமாறே. அடுத்து பாடல் எண் நான்கு. ஆமாறு உன் திருவடிக்கே அகங்குழையேன் அன்புருகேன் பூமாலை புனைந்து ஏத்தேன் புகழ்ந்துரையேன் புத்தேலிர் கோமான் நின் திருக்கோயில் தூகேன் மெழுகேன் கூத்தாடேன் சாமாரே விரைகின்றேன் சதுராலே சார்வானே.
பாடல் விளக்கம். அறிஞர் அறிவுக்கு புலப்படுபவனே, உன் திருவடிக்கு ஆளாகும் பொருட்டு மனம் உருகுதலும் அன்பு செலுத்துதலும் பூமாலை புனைந்து ஏத்துதலும் புகழ்ந்து உரைத்தலும் திருக்கோயில் பெருக்குதலும் மெழுகிடுதலும் கூத்தாடுதலும் முதலியவற்றில் யாதும் செய்யேன். ஆயினும் இந்த உலக வாழ்க்கையை நீக்கி உன் திருவடியை பெற விரும்புகின்றேன். உன் பெருங்கருணையால் என் எண்ணத்தை நிறைவேற்ற வேண்டும். பாடல் எண் ஐந்து. நாம் நாம் நமக்கு நன்கு தெரிந்த பாடல். ஆம். வானாகி மண்ணாகி வழியாகி ஒளியாகி ஊனாகி உயிராகி உண்மையுமாய் இன்மையுமாய் கோனாகி யான் எனது என்று அவரவரை கூத்தாட்டுவானாகி நின்றாயை என் சொல்லி வாழ்த்துவனே. இந்த பாடலுக்கும் விளக்கம் பார்ப்போம். ஆகாயம், மண், காற்று, ஒளி, ஊன், உயிர் முதலாகிய எல்லா பொருள்களாகியும் அவற்றின் உண்மை இன்மைகளாகியும் அவற்றை இயங்குவிப்பவும் ஆகியும் யான் எனது என்று அவரவர்களையும் கூத்தாட்டுவனாகியும் இருக்கின்ற உன்னை என்ன சொல்லி புகழ்வேன்? அடுத்து பாடல் ஆறு. வாழ்த்துவதும் வானவர்கள்தாம் வாழ்வான் மனம் நின்பால் தாழ்த்துவதும் தாம் உயர்ந்து தம்மை எல்லாம் தொழ வேண்டி சூழ்த்த மதுகரம் முரளும் தாராய் தாரோயை நாயடியேன் வாழ்த்த பிறப்பு அறுத்திடுவான் யானும் உன்னை பரவுவனே.
பாடல் விளக்கம். தேவர் உன்னை துதிப்பது தாம் உயர்வடைந்து தம்மை எல்லோரும் தொழ விரும்பியேயாம். வண்டுகள் மொய்த்து ஒழிக்கின்ற கொன்றை மாலையை அணிந்தவனே, நான் அப்படியின்றி என் பிறவி தலையை அறுத்து கொள்ள விரும்பியே உன்னை துதிக்கின்றேன். பாடல் ஏழு. பரவுவார் இமையோர்கள் பாடுவன நால் வேதம் குரவுவார் குழல் மடவாள் கூருடையாள் ஒரு பாகம் விரவுவார் மெய்யன்பின் அடியார்கள் மேன்மேல் உன் அறவுவார் குழலிணைகள் காண்பாரோ அறியானே. பாடல் விளக்கம். கடவுளே, உன் அருமை நோக்கி தேவர் உன்னை பரவுகின்றனர். வேதங்கள் ஓதி மகிழ்கின்றன. உமாதேவி ஒரு பாகத்தை நீங்காது இருக்கின்றனர். மெய்யடியார்கள் கூடி காண்கின்றனர். நான் ஒன்றும் செய்திலேன், ஆயினும் என்னை உன் பெண் பெருங்கருணையினாலே ஆட்கொள்ள வேண்டும். பாடல் எண் எட்டு. அறியானே யாவர்க்கும் அம்பரவா அம்பலத்து எம்பெரியானே, சிறியேனை ஆட்கொண்ட மெய்கழல் கீழ் விரையார்ந்த மலர் தூவேன். வியந்து அழறேன் நயந்துருகேன் தரியேன் நான் ஆமாறு என் சாவேன் நான் சாவேனே. பாடல் விளக்கம். கடவுளே, சிறியனை ஆட்கொண்டருளின உன் திருவடியை பாடுதல், மலர் தூவி மகிழ்தல், வியந்து அலறுதல், நயந்து உருகுதல் முதலியவற்றைச் செய்து உய்யும் வகை அறியாமல் உயிர் வாழ்கின்றேன். எனவே நான் இறப்பதே தகுதியாகும். பாடல் எண் ஒன்பது. வேனில் வேல் மலர் கணைக்கும் வெண் நகை செவ்வாய்க்கரிய பாணலார் கன்னியர்க்கும் பதைத்து உருகும் பாழ் நெஞ்சே ஊனெலாம் நின்றுருகப் புகுந்து ஆண்டான் என்று போய் வானுளான் காணாய் நீ மாலா வாழ்கின்றாயே. பாடல் விளக்கம். மன்மத பாணத்துக்கும் காமத்துக்கும் வசப்பட்டுள்ள மனமே, நீ பாழாய் போகின்றாய். உருவம் எடுத்து நம்மை ஆள வந்த ஈசன் இன்று அருவமாயிருக்கின்றான். அவனை குறித்து முழுவதும் உருகுவாய் ஆகில் நீ உயர்வடைவாய். காம நோய்க்கு உட்பட்டவர் ஒருபொழுதும் பரமனை அடையார். மன்மத தகனம் செய்தவரே ஈசனை அடைவார்கள் என்னும் கோட்பாடு அறிவுறுத்தப்பட்டுள்ளது. முதல் இரண்டு அடிகளில் மகளிரின் அழகு சித்தரிக்கப்பட்டுள்ளது. அடுத்து பாடல் எண் பத்து. வாழ்கின்றாய் வாழாத நெஞ்சமே வல் வினைப்பட்டு ஆள்கின்றாய் ஆழாமல் காப்பானை ஏத்தாதே சூழ்கின்றாய் கேடு உனக்கு சொல்கின்றேன் பல்காலும் வீழ்கின்றாய் நீ அவள கடலாய வெள்ளத்தே. வாழ்கின்றாய் வாழாத நெஞ்சே வல்வினைப்பட்டு ஆழ்கின்றாய் ஆழாமல் காப்பானை ஏத்தாதே சூழ்கின்றாய் கேடு உனக்கு சொல்கின்றேன் பல்காலும் வீழ்கின்றாய் நீ அவளக்கடலாய வெள்ளத்தே. பாடல் விளக்கம். நெஞ்சமே, வாழ்வது போல் நினைத்து வாழாது இருக்கின்றாயே. நான் வற்புறுத்தி சொல்லியும் இறைவனை வழிபடுதல் இல்லாமல் உனக்கு நீயே கேடு சூழ்ந்து துன்பக் கடலில் வீழ்ந்து அழுந்துகின்றாய். உன் அறியாமைக்கு நான் என் செய்வேன்? திருச்சிற்றம்பலம்.